சோன் இந்தியா அறிமுகப்படுத்தியுள்ள புதிய பிராவியா தியேட்டர் சிஸ்டம் 6 என்ற ஹோம் தியேட்டர் அமைப்பு தியேட்டரில் அமர்ந்து பார்க்கும் உணர்வை வீட்டிலேயே ஏற்படுத்தும் ஒரு அற்புத படைப்பு. சோனி இந்தியா புதிய பிராவியா தியேட்டர் சிஸ்டம் 6 பார் 6 சவுண்ட் பார்களை அறிமுகப்படுத்தியது. அறிமுக விழா நெல்லை பாளையங்கோட்டையில் உள்ள சத்யா ஏஜென்சி கிளையில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் சோனி கிளை மேலாளர் சங்மேஸ், சத்யா ஏஜென்சி பொது மேலாளர் அந்தோணி, துணை பொது மேலாளர் சாம்லாசரஸ், திருநெல்வேலி மேலாளர் இசக்கிதுரை, மார்க்கெட்டிங் மேலாளர் ஜெயச்சந்திரன், ட்ரெய்னர் ராமராஜ் மற்றும் ஆர்டே ராஜு, ட்ரெய்னர் மைக்கேல் மற்றும் சத்யா நிறுவன ஊழியர்கள் கலந்து கொண்டு சோன் இந்தியா புதிய பிராவியா தியேட்டர் சிஸ்டம் 6 பார் 6 சவுண்ட் பார்களை அறிமுகம் செய்து கேக் வெட்டி கொண்டாடினர். சோன் இந்தியா புதிய பிராவியா தியேட்டர் சிஸ்டம் 6 பார் 6 சவுண்ட் பார்கள் குறித்து கிளை மேலாளர் கூறியதாவது: சோன் இந்தியா புதிய பிராவியா தியேட்டர் சிஸ்டம் 6 சவுண்ட் பார்களை ரூ. 49,990 மற்றும் ரூ. 139,990 விலையில் அறிமுகப்படுத்தியது. பிராவியா தியேட்டர் பார் 6 என்பது 3.1.2 inch sound bar மற்றும் வயர்லெஸ் சப் ஊஃபருடன் வருகிறது. அதே நேரத்தில் பிராவியா தியேட்டர் சிஸ்டம் 6 என்பது பிரத்யேக சப் ஊஃபர் மற்றும் வயர்லெஸ் ரியர் ஸ்பீக்கர்களை கொண்ட 5.1 இன்ச் ஹோம் தியேட்டர் அமைப்பாகும். எனவே இதனை வாங்கி நீங்கள் வீட்டில் பயன்படுத்தும் போது வீடு தியேட்டர் போல மாறிவிடும். மிகவும் துல்லியமான இசையை தியேட்டரில் அமர்ந்து கேட்பது போன்றே வீட்டிலேயே நீங்கள் உணரும் வகையிலான அற்புத படைப்பு இது என தெரிவித்தார்.
பாளையங்கோட்டையில் இருக்க சத்யா ஏஜென்சிஸ். ஸோ நம்ம எல்லாரும் எதுக்காக இந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம சோனியோட ப்ராடக்ட் சமுராய் மாடல்ஸான ரெண்டு சவுண்ட் பார்ஸ் லான்ச் பண்ணியிருக்கோம், சிஸ்டம் 6 அண்ட் பார் 6. ஸோ இந்த ஈவெண்ட்டில் நம்ம கூட கலந்துக்கிறதுக்காக ஸோ நம்ம சத்யாவோட ஜிஎம் மிஸ்டர் ஆண்டனி சார் ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ அது மட்டும் கிடையாது, நம்மளோட கோயம்புத்தூரோட பிரான்ச் மேனேஜர் மிஸ்டர் சங்கமேஷ் சார் இருக்காங்க. அண்ட் கோயம்புத்தூரோட மேனேஜர்ஸ் அஸ் வெல் அஸ் நம்மளோட என்டையர் சத்யா டீம் எல்லாரும் சேர்ந்து இந்த ப்ராடக்டை இன்னைக்கு நம்ம சத்யா பாளையங்கோட்டையில் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம இந்தியன் கஸ்டமர் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு super packaged sound, Dolby Atmos, DTSX, சோனியோட unique audio technologies எல்லாமே யூஸ் பண்ணி லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னா, ஸோ சத்யா பாளையங்கோட்டை வாங்க. ஒரு பெஸ்ட்டான ப்ராடக்டை வித் சோனியோட தியேட்டர், ஒரு சினிமா is coming home. நீங்கள் தியேட்டரில் போய் என்ன மாதிரி ஒரு குவாலிட்டியில் பிக்சர் அண்ட் ஆடியோ கேட்குறீங்களோ, சேம் நீங்கள் இங்கே வந்து இந்த ப்ராடக்ட் வாங்கும்போது உங்கள் வீடவே ஒரு தியேட்டராக நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும்.